தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே குட்டி யானையை விரட்ட முயன்றவர் தலை தெறிக்க ஓடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. குற்றியடி குடியிருப்பு பகுதியில் நுழைந்த குட்டி யானை ஒன்று கடந்த ஒரு வாரமாக வீடு மற்றும் வாகனங்களை சேதப்படுத்தி வந்துள்ளது. இந்நிலையில் அந்த குட்டி யானையை அங்கிருந்த ஒருவர் கூச்சலிட்டபடி விரட்டிச் சென்றுள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த குட்டி யானை அந்நபரை திரும்ப துரத்தி சென்றதால் அலறியடித்து ஓட்டம் பிடித்தார்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.